என்னம்மா சொல்லாத பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற? அருகாமனை வாங்கிட்டு வந்திருக்கிற, காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருக்கிற, கத்திரிக்காய் வாங்கியிருக்கிற.
அதெல்லாம் நம்மளுக்கு இல்ல, அதுதான் பக்கத்துல என்னை கண்டாவே எல்லாரும் சொல்லி விட்டுறாங்க.
ஊருக்கே
ஒருத்தர் தான்
என்ன ஊருக்கே நீ தான் சப்ளை பண்ணுறியா? சந்தையெல்லாம் அவங்க ஊர் சைடு இல்லையா? இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு இருந்தா அப்புறம் தக்காளி வாங்குறதுக்கு ஆரம்பிச்சு இப்போ அருகாமனை முதற்கொண்டு வாங்கிட்டு போகிற.
வயசான ஆயாவாம பாவம் அருவாமனையே இல்லையாமா. இந்த 3 வாரமா சொல்லி விடுறாங்க.
ம்
நான் 3 வாரமா சந்தையே போகலையா.
ம்
அப்புறம் இன்னைக்குமே மறக்காம வாங்கிட்டு வாங்க டீச்சர் அறுக்கறக்கு.
ம் புது அருகாமனையில் பார்த்து அறிய சொல்லு, வயசானவங்களெல்லாம் பயமாக இருக்குது.
அப்புறம் அப்படி நீ என்ன பண்றது, தட்ட முடியல என்னால.
ம்
அப்புறம் எங்க ஆயா புள்ள இப்படித்தான் என்னங்குது, பரவாயில்லைங்க டீச்சர், நீங்க யார் என்ன கேட்டாலும் வாங்கிட்டு வரீங்க, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றீங்க.
இதை பார்த்து கொண்டு போ, எப்படி கொண்டு போவ?
அப்புறம் புதினா கேட்டையா, புதினா ஒரு புடி வாங்கியாச்சு.
ம் ம் அந்த சட்னி ஃப்ரெண்ட்ஸ் நான் அரைச்சிருந்தது நைட்டு வந்து சாப்பிட்டு செமையாக்குதுங்களாமா.
கொத்தமல்லி தழை ஒரு புடி வாங்கியாச்சு. சூப்பர் டேஸ்டா இருந்தது, செமையா இருந்ததுங்க. அது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதினா சட்னி சாப்பிட்டது எங்கள் அக்கா அரைச்சி கொடுத்தது தான். 6வது படிக்கும்போது இதே மாதிரி டேஸ்ட்டில் அரைச்சி கொடுத்ததுங்க அக்கா.
ஆ
சூப்பராக இருந்ததுங்க. உண்மையாலுமே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
ம் தேடி எடு. ம்
இல்லைன்னா அது என்னமோ மாதிரி இருக்கு, நல்லாவே இருக்கிறது இல்லை.
சட்னி உண்மையாலுமே அன்னைக்கு காலையில் நான் நினச்சேன், இது புதினா வேறு இருக்குது, சட்னி அரைச்சா டேஸ்ட்டே இப்போல்லாம் வர்றதில்ல, சட்னியே வெறுத்து போச்சு, என்ன
புதினா சட்னியே வெறுத்து போச்சு.
பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக மத்தியானம் செய்யற அப்பாடா இனிமேல் புதினா வாங்கி இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது.
பெரியம்மா அதே மாதிரி தான் செஞ்சு கொடுக்கும், அதே கலர்ல அதே டேஸ்ட்ல இருக்கு. நான்
உண்மையாலுமே நீங்கள் வந்து நான் போட்ட வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, சிம்பிளாக தான் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு புதினாவோட ஃப்ளேவர் அப்படியே செமையாக இருக்குது.
ஆமாங்க, அப்படியே புதினாவை வெறும் புதினாவை எடுத்து அப்படி வாசனை எப்படி வருதுங்க, அது மாதிரி வந்தது.
ம் அந்த மனம் கலந்த டேஸ்ட் அப்படியே செமையாக இருந்துச்சு எனக்கு.
அதே மாதிரி தான் எங்கள் அக்கா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதினா சட்னி சாப்பிடும்போது எங்கள் அக்கா செஞ்சு கொடுத்ததுங்க.
சரி எடுத்துக்கலாம். அப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்தால் எத்தனை ரூபா? 500 ரூபா கொடுத்தேன் நான், அதுலேயே எல்லாம் வாங்கியாச்சா?
500 ரூபா நம்மளுக்கு தான் எதுவுமே வேண்டான்ட்டு இல்லை, வெங்காயம் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்ட்டு.
ம்
அப்புறம் தக்காளி 25 ரூபா தான் ரேட்டு.
ம்
அப்புறம் பெரிய ஆப்பிள் மாதிரி தக்காளி எல்லாம் 25 ரூபா தான். நான் போனதே பொடி பழத்தை 25 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
பரவாயில்லையே, போன வாரம் அதிக ரேட்டாக இருந்துச்சு.
50 ரூபா.
ம் ம்
அப்புறம் சரி நீ 1 கிலோ மட்டும் வாங்க, எல்லாம் அழுவி அழுவி அக்கட்ட எடுத்து வீசுறோம், 1 கிலோவே போதும்னு சொல்லிட்டியா.
ம் அது என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. ஒரு துளி அடிபடாமல் சொத்தை இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த அந்த காம்பு பகுதியில் மட்டும் இப்படி நுர மாதிரி வந்து ஃபுல்லாக அழுவி உள்ளே புழு இருக்குது.
பாதி பழங்க இந்த வாரத்துலையும் உண்மையாலுமே நண்பர்களே 2 கிலோ வாங்கிட்டு வந்ததில்ல.
அரை கிலோ வேஸ்ட் ஆயிடுச்சுங்க,
பாப்பா சொன்ன மாதிரி இவ்வளவு இவ்வளவு பழம் எடுத்து வீச வேண்டியதுங்க.
அரை கிலோ வேஸ்ட் ஆயிடுச்சுங்க உண்மையாலுமே.
அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு 5-6 பழம் கொண்டு போகணுங்க. அதுலேயும் 3 பழம் அந்த அடுத்த நாள் பார்த்தா அந்த பின்னாடி நுர மாதிரிங்க அந்த தொக்குக்கிட்ட
இந்த டைம் ஒன்று இந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா ஒரு 2-3 தான் இதாகும்.
ஒரு நாள் கூட இப்படி ஆனதில்லை, இந்த தடவை எப்படி?
ரெண்டு மூணெல்லாம் ஆகும். ஒரு கிலோல ரெண்டு மூணு இதாயிரும்.
இல்லை, ரெண்டு மூணு ஆகும் பாப்பா. சும்மா கத கதன்னு கழுவி இருக்கு. இதுக்கு அந்த காம்பு பதில் நுர மாதிரி வந்து அழுவி இருந்தது.
ம்.
புழு புழு உள்ள இருக்குது.
அது ஏதோ செடியில் இருக்கும்போதே அது அட்டாக் ஆயிடுச்சாட்டக்குதுங்க.
புழு உள்ள இருக்க மாட்டிருக்குதுங்க.
உற்பத்தியாகி அது காம்பு பகுதியில் நுர மாதிரி வருது இப்படி அமுத்துனாவே. ஆனால் பார்த்தா புது காய் மாதிரி நல்லா இருக்குது.
ஆமாங்க.
கட் பண்ண உள்ளே ஃபுல்லாக புழு புழு.
ஆமாங்க, சரி நான் சொல்கிறேன்.
ம்.
இது வந்து இந்த 1000 இந்த இது வந்து அந்த அம்மாவுக்கு 250 சொல்லி 200 ரூபாய் ஆயிடுதா?
அருகாமனை.
அப்புறம் இது வந்து 10 10 ரூபா நம்மளுக்கு.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு வந்து இவ்வளோதான் இந்த இதுன்னு.
ம்.
அப்புறம் பீட்ரூட் வாங்கிட்டேன். அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு பீன்ஸ் கேரட் எப்போதும் போல் 30 ரூபா.
ம்.
அப்புறம் ஆயாவுக்கு 20 ரூபாய்க்கு கத்திரிக்காய்.
பாரு, அவரைக்காய் எதுவும் வாங்கல, வெண்டைக்காய் இந்த மாதிரி வாங்கல, அதெல்லாம் ஒன்றும் வாங்கல. பீட்ரூட் மட்டும் இவ்வளோ வலிச்சிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஒரே ஒரு காலிஃப்ளவர், அவ்வளோதானா?
அப்புறம் நீ ரெண்டு காய் மட்டும் போதும்னு சொன்ன.
ரெண்டு காய் மட்டும் போதுன்னா அந்த காலிஃப்ளவரையும் கணக்கு.
அப்புறம் புதினாவும் இது மறைப்பிடலாம்.
எதுக்கு பீட்ரூட் அவ்வளோ எதுக்கு? மூணே மூணு தான் செய்ய சொல்லுவேன். அது எதுக்கு அவ்வளோ வாங்கிட்டு வந்த?
பரவாயில்ல, ரெண்டு டைம் செஞ்சிரு.
என்னம்மா நீயே ரெண்டு டைம் அதவே சாப்பிடுவாங்களா?
ஆமா, 20 ரூபாய்க்கு கம்மியா தர மாட்டாங்க. இல்லைன்னா பீட்ரூட்டே வாங்காம விட்டா விட்டதை சொல்லு நினச்சிக்கோ.
ம்.
20 ரூபாய்க்கு கம்மியாக தரவே மாட்டாங்க. ஏமா கிலோவில் போய் வாங்குமா, கம்மியாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ தரேன்ட்டு திட்டுறாங்க.
அப்போ பீன்ஸ் கேரட்டில் பாதி எடுத்து வை. அவ்வளோ கொண்டு வரைய ஸ்கூலுக்கு.
அதுதான் ஒரு கொஞ்சத்தை எடுத்து நீ குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துரு. காலையில் நேரம் நானும் நாளைக்கு பீன்ஸ் கேரட்டு பட்டாணி எல்லாம் போட்டு செய்வோம்.
ம். ம்.
வெஜிடபிள் புலாவுக்கு நிறைய கொண்டு போய் போடுவேன்.
ம்.
இதில் பாதி கேரட்டும் பாதி பீன்ஸும் எடுத்துக்கோ, பாதி கேரட்டு பாதி பீன்ஸ்.
பச்சை மிளகாய் நான் தான் கேட்டேன்.
அதுதான் அப்புறம் நீ அதை விட்டா விடவே மாட்டே. அது 20 ரூபா.
ம்.
அப்புறம் ஆயாவுக்கு உருளைக்கிழங்கு.
ம்.
இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தான், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தான்.
ம். ம். நல்லா இருக்குது.
இது நல்லா இருக்குதுல்ல.
ம்.
இது வந்து 1 கிலோ ஆயாவுக்கு 40 ரூபா.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு பெரிய வெங்காயம் 1 கிலோ 25 ரூபா தானாமா.
ம்.
அப்புறம் அது 1.25 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக 1 கிலோவுக்கு கொஞ்சம் எச்சா வந்து 30 ரூபா கொடுங்கன்ட்டாங்க. சில்லறை கிலோ 5 ரூபாயின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் 30 ரூபா கொடுத்துட்டுனா அப்புறம் எப்போதும் போல் அப்புறம் எனக்கு வந்து இது வந்து வாங்கவே இல்லை, ரொம்ப நெடுநாள் ஆகிப்போச்சு.
ம். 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 அப்புறம் நான் தான் 50 50 பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன்.
அப்புறம் இது வந்து அப்புறம் தங்கத்துக்கு உருளைக்கிழங்கு போண்டாவே எப்போதும் கேட்குதுன்னா அதுக்கு உருளைக்கிழங்கு போண்டா தனியாக.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு பச்சை 30 ரூபாய்க்கு.
எங்கள் ஊர் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. இந்த வாரம் பரவாயில்ல. தக்காளியும் பரவாயில்ல. பீட்ரூட் அவ்வளோ காய் 20 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல. மிளகாய் 10 ரூபாயா?
20 நீ ஒன்று 20க்கு அச்சோச்சோங்கிறாங்க பேசுகிறாங்க.
ஆ ஆமாம். ஆனால் பீட்ரூட் பாரு 20 ரூபாய்க்கு எவ்வளோ இருக்குதுன்னு.
அது பொடி கிழங்கு, பெரிய கிழங்கா இருந்தால் 3 கிழங்கு தான் வரும்.
பொடி கிழங்கா இருந்தாலும் நிறைய இருக்குது வருமா?
அதுதான் நீ பெரிய கிழங்கா அன்னைக்கு பெரிய கிழங்கு வாங்கிட்டு வந்ததுக்கு வேண்டாம், பெருசு வாங்கிட்டு வந்தேன்னா அத்தை சோட அஞ்சு வணக்கினா தீரதுலன்னு சொன்னியா, அதனால இது 2 டைம் செஞ்சுக்கிட்டுன்னு குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தேன்.
ம். பரவாயில்ல, இது 20 ரூபாய்க்கு.
20 ரூபாய்க்கு பரவாயில்ல. அப்புறம் இது 30 ரூபாய்க்கு பரவாயில்லையில.
ம்.
கடையில் இது 50 ரூபா.
காலிஃப்ளவரு?
இந்த கடையில் அந்த நெல்லை காலிஃப்ளவர் 20
சரி, காலிஃப்ளவர் எவ்வளவு? அது வேணால் ஜாஸ்தியாக தான் தெரியுது. பரவாயில்ல, நல்ல பூவாக இருக்குது. ஆனால்
20.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சந்தை நிலவரம் எங்கள் ஊரில் இப்படி தான். உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே.
பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். சந்தை வீடியோ போட்டு ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 10 நாளா?
அது 10 நாளா 3 வாரமாக போகல நான். அப்புறம் இதை வெங்காயம், இந்த வெங்காயம் 25 ரூபாய்ங்க.
வாங்கவே இல்லை.
அடாடா எடுறாதாங்க. நீ எடுக்க வேண்டாம், நீ எடுக்க வேண்டாம்.